இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீகாக் மயில் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் எப்பவுமே ஒரு இமேஜை வரைகிறதுக்கு முன்னாடி அந்த இமேஜை நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒத்து பார்க்கணும். பார்த்து அந்த இமேஜை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதோட கலர் எப்படி இருக்குது, அதோட காம்போசிஷன் எப்படி இருக்குது, எந்த டைரக்ஷனில் திரும்பி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வரைபடத்தாளில் அதோட அவுட்லைன் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா வாட்டர் கலர் பண்ணுறோம், அதனால் அதோட அவுட்லைன் மட்டும் இருந்தால் நம்மளுக்கு போதுமானது. இப்போ இந்த மயிலோட கலர் வந்து என்னென்ன கலர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அந்த கலரை தனித்தனியாகவே பேலட்டில் கலக்கியும் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் ஸ்பீடாகவே கலக்கிக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் அப்பப்போவே டேரெக்டாகவே எடுத்து கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மயிலோட இந்த தலைப்பகுதியில் நான் ப்ளூ கலர் எடுத்து அப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம வைக்கிறது ஃபஸ்ட்டு டோன். இந்த ஃபஸ்ட்டு டோனில் நம்ம தேவையான இடத்துல எங்கெல்லாம் ஒயிட் இருக்கோ அந்த இடத்துலலாம் கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு மற்ற இடங்கள்ல என்னென்ன கலர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக லைட்டு டார்க்கெல்லாம் எடுத்து ஒரே இடத்துலையே மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் ஆகிற மாதிரி ஒரே டோன்லேயே வச்சுக்கிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம வைக்கிறது ஃபஸ்ட்டு டோன் தான். ஃபஸ்ட்டு டோனுங்கிறது பேஸ் டோன் தான். அந்த பேஸ் டோன்லேயே நம்ம என்னென்ன கலர் மிக்சிங்லாம் இருக்கோ எல்லா கலரையும் எடுத்து மொதல் டோன்லேயே அப்ளை பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இது ஒன்றா ஸ்ப்ரெட் ஆகி மிக்ஸ் ஆகி நிற்கும். இந்த ஃபஸ்ட்டு டோனுக்கு தேவையான கலர் அப்படின்னு சொன்னோம். அதில் வந்து பாடி பகுதியில் வந்து லைட்டாக இருக்குது, கழுத்து பகுதியிலையும் கொஞ்சம் லைட் டோன் இருக்குது. ஆனால் கழுத்து பகுதியிலேயே ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு அவுட்லைன் சைடும் நம்மளுக்கு டார்க் இருக்குது. டார்க் இருக்குது அப்படின்னாலே அந்த பகுதி பள்ளமாக இருக்குது. நடுவில் உள்ள பகுதி லைட்டாக இருக்குங்கிறதுனாலே அது மேடாக இருக்குது அப்படிங்கிற ஃபீல் தான் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரியான கலரை நம்ம கலந்து எங்கெல்லாம் டார்க் இருக்கோ அந்த இடத்துல டார்க்கு கரெக்டாக அப்ளை பண்ணிடலாம்.
இப்போது நம்ம மயில் வரைகிற இந்த பிக்சர் வந்து இது நம்மளுக்கு வந்து மூணாவது வீடியோ அப்படின்னா மூணாவது படம் நம்ம வரைஞ்சிட்டு இருக்கிறோம். ஏன் மயில் 3 படமுமே வரைகிறோம் அல்லது மேலும் மேலும் நம்ம அடுத்தடுத்ததும் வரைய தான் போகிறோம்? ஏன் அப்படின்னா ஒரே டைரக்ஷன் கிடையாது. அதே சமயம் ஒரே மயில் தான், ஆனால் வேறு வேறு டைரக்ஷனில் நம்ம எப்படியெல்லாம் வரைகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம கலர் எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம், அதை எப்படியெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் ஒரே பிக்சரை கொஞ்சம் கண்டினியூவாகவே எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கண்டினியூவாக நீங்கள் வந்து மயில்னா மயிலோட வீடியோவே ஒரு 3-4 பார்க்கும்போது உங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு பயிற்சி இருக்கிறதுனால நீங்கள் பார்க்கும்போதே எப்படி அப்ளை பண்ண முடியுது அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதுனால கண்டினியூவாக நம்ம மயில் வீடியோவும் போடுறோம். எப்போவுமே நம்ம ஒரே பிக்சரை ஒரு டைம் மட்டுமே வரைஞ்சி போடுறதில்ல. ஏன்னா அதில் நம்மளால் கரெக்டான விளக்கமும் சொல்லி புரிய வச்சிட முடியறதில்ல. அதனாலவே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஆப்ஜெக்ட்டு அல்லது ஒரு மயில் இருக்குது அப்படின்னா இந்த மயில் வீடியோவே நம்ம முடிஞ்ச அளவு ஒரு 4-5 வீடியோவாகவே போட்டுக்கிட்டு இருக்கோம். புது புது வீடியோவாகவே போடுறோம். ஏன் அப்படின்னா அது புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு டோன்லேயே நம்ம கழுத்து பகுதியிலேருந்து ப்ளூ, க்ரீன், அப்புறம் வந்து லைட் ப்ளூ, அப்புறம் டார்க் ப்ளூ, இப்படி என்னென்ன கலர்லாம் இருக்கோ அது எல்லா கலருமே மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அது எல்லாமே ஃபஸ்ட்டு டோனில் காயட்டோன்னு வெயிட் பண்ணுறோம். இது காஞ்சதுக்கப்புறம் ஒன்றாவே மிங்கிள் ஆகிடும், மெர்ஜ் ஆகிடும். இப்போ இந்த மயிலோட முதுகு பகுதி, மேல் பகுதி, ரெக்க பகுதியில் அதுக்கான டீட்டெயில் நம்மளுக்கு வந்து ஒயிட்டு பிளாக்கு இருக்குது. அப்போது நம்ம ஒயிட்டு வந்து நம்ம டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ண போகிறதில்ல, பேப்பரில் உள்ள ஒயிட்டே தான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால இந்த பேப்பரில் உள்ள ஒயிட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கான பிளாக் இருக்கிற அந்த டார்க் பகுதியை மட்டும் இப்போ நம்ம ப்ரஷ்ஷில் வந்து ஹேண்டில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு அந்த இடத்துல பிளாக்கும் ஒயிட்டும் தனித்தனியாக நம்மளுக்கு டீட்டெயிலாக பிரிஞ்சு நிற்கிறது நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம இப்படி வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக் வந்து நீங்களும் இப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இப்போது நான் வைக்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கலாம். ஆனால் இதுக்கான பயிற்சிங்கிறது பின்புலத்தில் ரொம்ப அதிகமானது. அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு பார்த்த உடனே ப்ரஷ்ஷில் இப்படி ஹேண்டில் பண்ணால் இந்த மாதிரி ஸ்ட்ரோக் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுற பயிற்சினால் வருது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது உடனே இது ஃபஸ்ட்லேயே நீங்கள் உங்களுக்கு வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. அதனால் நீங்களும் ப்ரஷ்ஷுக்கான பயிற்சிங்கிறத முழுமையாகவே நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ரஷ்ஷோட ஹேண்ட்லிங் வந்து முழுமையாகவே கிடைக்கும்.
இப்போ இந்த மயிலோட கொண்டை பகுதிக்கு வந்துடலாம். கொண்டை பகுதியில் வந்து நம்மளுக்கு ப்ளூ, டார்க் ப்ளூ ரெண்டு தான் இருக்குது. லைட் ப்ளூ, டார்க் ப்ளூ அதை மட்டும் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு டோன் நம்ம ஒரு லைட் ப்ளூ வச்சுருவோம். அடுத்தது டார்க் ப்ளூ மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் டார்க் ப்ளூ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அந்த லைட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே வச்சு விட்டுடலாம். இப்போ கொண்ட பகுதிக்கான பேஸ் கலரும் நம்ம வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த தலைக்கும் கொண்ட பகுதிக்கும் இடையில கனெக்ட் பண்ணுற அந்த ஃபெதருக்கான தண்டு அது வந்து ரொம்ப லைட் கலரில் தான் இருக்குது. அதுக்கான ஒரு லைட் டோனை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் லைட்டை கட் பண்ணிவிட்டு டார்க் பகுதிக்கு மட்டும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதோட சேர்த்து நம்மளுக்கு ஒரு டார்க் டோனையும் எடுத்து அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலுங்கிறது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு கலர் மிக்சிங் பற்றி கரெக்டாகவே தெரியல அப்படின்னா, கரெக்டாக மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கலர் பேலட் வந்து கண்டிப்பாக ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கலர் சார்ட்டை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போது எந்த கலரை பார்த்தாலுமே எந்தெந்த கலரை கலந்தால் என்ன கலர் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த கலர் சார்ட்லேயே நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்கள் எந்த படம் வரைஞ்சாலுமே நீங்கள் அந்த கலர் சார்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் மிக்சிங் வந்து ரொம்ப ஈஸியாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் அடிக்கடி அதை பார்க்குறதுனாலயே உங்களுக்கு எந்தெந்த கலரை கலந்தால் என்ன கலர் கிடைக்குங்கிறதும் உங்களுக்கு ஞாபகத்திலே நிற்கும். இப்போ இந்த கண்ணு பகுதியில் நம்ம ஃபஸ்ட் டோன் வச்சுட்டோம். அது காஞ்சதுக்கப்புறம் அதோட டார்க் டோன் எது அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்ணுக்கான டார்க் பகுதியை மட்டும் இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ அப்ளை பண்ணதுக்கப்புறம் அதோட கழுத்து பகுதி, தலை பகுதியெல்லாம் இருக்குது. அது எல்லா இடமே இப்போ ஃபஸ்ட் டோன் வச்ச இடம் எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோனுங்கிறத நம்ம டீட்டெயிலுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் டோனில் எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது, எங்கெங்கெல்லாம் அதோட வேவில் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹேண்ட்லிங் பண்ணால் போதுமானது. இப்போ நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது நீங்கள் பெரிய ப்ரஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏரியா வந்து பெரிய ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ அடுத்தடுத்த டோன் நம்ம போகிறோம் அப்படின்னா ஏரியா எந்த ஏரியா நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரஷ்ஷோட சைஸை மாற்றிக்கணும். சின்ன ஏரியாவாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சின்ன ப்ரஷ் தான் யூஸ் பண்ணணும்.
அப்போ தான் அதுக்கான டீட்டெயிலுங்கிறது நம்மளுக்கு முழுமையாகவே கிடைக்கும். அதை நம்ம ப்ரஷ்ஷால் டீட்டெயிலும் பண்ண முடியும். இப்போது இந்த செகண்ட் டோனில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சின்ன ப்ரஷ் எடுத்து வச்சுக்கிட்டு அதோட செகண்ட் டோனுக்கு ஏற்ற டீட்டெயிலை மட்டும் நான் ப்ரஷ்ஷில் ஸ்ட்ரோக்லேயே போட்டுக்கிட்டு வரேன். இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்குங்கிறது நம்ம பென்சிலில் லைன் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ப்ரஷ்லையுமே நம்ம வந்து லைன் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்போது ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்கிறது நம்மளுக்கு பழகும். இப்போ ப்ரஷ்ஷுக்கான ஸ்ட்ரோக்ஸ் எப்படி எப்படியெல்லாம் நம்ம வைக்க முடியுங்கிறத ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரஷ்ஷுக்கான ஸ்ட்ரோக்கை நம்ம பழகி பார்க்கணும். இப்போது நான் வந்து ப்ரஷ்ஷில் வந்து லைன் தான் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி போடுறேன். அந்த பண்ண ப்ராக்டிஸை தான் இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் அதோட டைரக்ஷன் திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட டைரக்ஷனுக்கு தகுந்த மாதிரியே நான் கண்டினியூவான லைனை இழுக்கிறேன். அப்போ வந்து நம்மளுக்கு அதோட டீட்டெயிலுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ நம்மளுக்கு கழுத்து பகுதியிலலாம் பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் டோன்லேயே நம்மளுக்கு அந்த இடத்துக்கு உண்டான டீட்டெயில் எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இதோட வயிற்று பகுதி. இப்போ ப்ரௌன் ஒன்று வச்சுருக்கோம். அந்த ப்ரௌனுக்கு ஏற்ற மாதிரியான டீட்டெயிலை மட்டும் நம்ம பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா டார்க் ப்ளூவை எடுத்து வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதோட லைன் வேவ் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் அந்த லைனை மட்டும் பிரித்து விடுங்க. பிரித்து விட்டாலே நம்மளுக்கு அந்த இடத்துக்கான வால்யூம்ங்கிறது கிடச்சிரும். வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு டோன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அதை காஞ்சதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மோசமான மனநிலை தான் வரும். ஏன்னா நம்ம நினச்ச மாதிரியே இந்த படம் வராது அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபஸ்ட்டு டோன் நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு டோனை புரிஞ்சுக்கிட்டு அதிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு யார் நகர்றாங்களோ அவங்க தான் நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும். அப்போது அதுக்கான மன உறுதிங்கிறது நம்மளுக்கு வேணும். இப்போ இந்த மயிலோட முதுகு பக்கம் மேல் பக்கம் அந்த ரெக்க பகுதிக்கான டீட்டெயிலுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டே நம்ம ஃபஸ்ட்டு டோன் கொடுக்கும்போது டார்க்கை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒயிட்டை கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போது அது காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோன் வரும்போது அந்த லைட் க்ரீனில் உள்ள பகுதி, அந்த ப்ளூவில் உள்ள பகுதிக்கெல்லாம் நம்ம அடுத்த டோனை வச்சு அதுக்கான டீட்டெயிலுங்கிறத நம்ம அதுக்கேற்ற மாதிரியான லைன்ஸை யூஸ் பண்ணி பிரிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பிளாக்கு கட் பண்ண பகுதியில் ஒயிட்டு ஏரியா ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பகுதியில் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ப்ரௌன், ஆரஞ்சு இந்த கலர்லலாம் நம்மளுக்கு டீட்டெயில் இருக்குது. அதோடு சேர்த்து ப்ளூவும் இருக்குது. இப்போ அதுக்கான கலரை கலந்துக்கிட்டு நீங்கள் அந்த ஒயிட்டு பகுதியில் ஒயிட்டை முழுமையாக அடைச்சிடாமல் ஒயிட்டை கட் பண்ணிவிட்டு இந்த கலர்லாம் தெரிகிற மாதிரியான ப்ரஷ் ஸ்ட்ரோக் அப்ளை பண்ணுங்கள். அப்போது நம்மளுக்கு மயிலோட முதுகு பக்கம் நல்ல கலர்ஃபுல்லாக டீட்டெயிலாகவே இருக்கும்.
இப்போ கண்ணு பகுதிக்கான ஏரியா காஞ்சிருச்சு ஃபஸ்ட்டு டோனு. இப்போ செகண்ட் டோனுக்கு அந்த கண்ணு பகுதியில் ஒரு லைட் ஒயிட் மட்டும் அதுக்கான லைட்டிங்கை விட்டுட்டு மற்ற பகுதியில் அதுக்கான கருவிழி அந்த பால் வந்து டார்க் வச்சிடுறேன். வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கண்ணு ஓப்பன் ஆயிடுச்சு. அடுத்தது அதோட மூக்கு பகுதியில் ஒரு டார்க் சென்டர் பகுதியில் மட்டும் வச்சு பிரித்து விட்டுறேன். இப்போ பிரித்தோன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல கிளியரான ஒரு டீட்டெயில் நம்மளுக்கு கிடச்சிருது. இப்போ அடுத்தது அதே டார்க் கலரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வைக்கிறது வந்து தேர்ட் டோன். இந்த தேர்ட் டோனில் ஓவராலாக நம்ம கலர் பண்ணி முடிச்சிட்டோம், மயிலுக்கு டீட்டெயிலும் முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு டார்க் எங்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு இங்கெல்லாம் டார்க் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ மட்டும் நீங்கள் அந்த இடத்துக்கு மட்டும் நீங்கள் டார்க் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இதுவே டீட்டெயிலாக நல்லா இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த படத்தை முடிச்சுக்கலாம். இப்போது நம்மளுக்கான சப்ஜெக்ட் வந்து மயில். இந்த மயிலை வந்து நம்ம டீட்டெயிலாகவே நம்ம கலர் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த டைம் வந்து நம்ம பேக்ரவுண்டு. இந்த பேக்ரவுண்டுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு சப்ஜெக்டை அழகாக காட்டுறது வந்து பேக்ரவுண்டு தான். அப்போ பேக்ரவுண்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் ஃபுல்லாகவே தண்ணி அப்ளை பண்ணிடுறேன். இந்த தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊறி போய் நின்னதுக்கப்புறம் நான் கலரை எடுத்து பேக்ரவுண்டில் வந்து அப்ளை பண்ணிடுறேன். இப்போது நான் கலர் லைட்டாக தான் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ அப்ளை பண்ணுறதுனால ஏற்கனவே போர்டில் தண்ணி இருக்குது, அதனாலேயே நான் வைக்கிற கலர் வந்து ப்ரஷ்ஷில் அதே இடத்துல நிற்காமல் தண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஈரப்பதத்துக்கு ஏற்ற மாதிரி கலரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது நான் பேக்ரவுண்டை வந்து ரொம்ப லைட் கலராக தான் சூஸ் பண்ணி வைக்கிறேன். அப்போ தான் எனக்கு சப்ஜெக்ட் டார்க்காக இருக்கிறதுனால சப்ஜெக்ட் கிளியராகவே தெரியும். இப்போ பேக்ரவுண்டுக்கு நான் கலர் வச்சுட்டேன். கலர் வச்சோன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் பேக்ரவுண்டில் எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அடுத்த டைம் ஒரு கலர் எடுத்துக்கிறேன். ப்ளூவோட தண்ணியாக மிக்ஸ் பண்ணி ஒரு கலர் எடுத்துக்கிட்டு அந்த டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி நான் தெளித்து விட்றேன். இப்போ தெளித்து விட்டோன்னே இது என்ன ஆகுது அப்படின்னா ஏற்கனவே போர்டு பேக்ரவுண்டில் உள்ள பேக்ரவுண்டு ஈரமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த கலர் தெளித்தோன்னே இது வந்து பேக்ரவுண்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஃபீலை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது பேக்ரவுண்டுக்கான டீட்டெயிலும் நம்மளுக்கு வந்துருச்சு, ஃப்ளாட்டாக நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ பேக்ரவுண்டில் வந்து நம்ம தண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணுறதுனால போர்டு காயிற வரைக்கும் நம்ம எவ்வளோ வேணாலும் கலர் எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது தனியாகவே நிற்காது, செகண்ட் டோனாகவே நம்மளுக்கு பிரிஞ்சு நிற்காது.
ஃபஸ்ட்டு டோனில் எப்படி மெர்ஜ் ஆகிருக்கோ அதே மாதிரி மெர்ஜ் ஆகியே இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கலர் வைக்கக்கூடாது. அதனால் அது காயறதுக்குள்ளே நீங்கள் பேக்ரவுண்ட் எப்படி வேணாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ரீன் வச்சதுக்கப்புறம் கலர் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிறதுனால கலரும் நிற்கிது. அதனால் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து எங்கெங்கெல்லாம் இந்த தண்ணி தேங்கி நிற்கிதோ அந்த இடத்துல மட்டும் தண்ணியை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு நான் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பேக்ரவுண்டு வந்து ஒரு டீட்டெயில்லையும் இருக்குது, ஆனால் ஒரு ஸ்மூத்தாகவும் ஒரு ஃபீலில் இருக்குது. இப்போது நான் பார்க்குறதுக்கு பேக்ரவுண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகலை, என்னோடய சப்ஜெக்ட் மட்டும் ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இப்படி நம்ம பேக்ரவுண்ட் வந்து சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.